எல்லாருக்கும் வணக்கம்.
கேட்கல.
இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசியலில் இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள்,
கேட்கல. சத்தமா.
நான் சொல்கிறது
ஆமா, உண்மையிலேயே அவர் வந்து யாரோ ஒருவரின் அழுத்தத்தின் பேர் தான் கட்சி நடத்துறாருன்னு நினைக்கிறேன். சினிமாவில் மட்டும் சத்தமா கேட்கல பத்தல அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து சத்தம் போட்டு பேச சொல்லுவாரு. இவர் என்ன பேசுறாரு அப்படின்னு நம்ம காது கொடுத்து அந்த எப்படி நம்ம வீடியோவை பார்க்க முடியல, அந்த மைக் எடுத்துட்டு வந்து காதுல வச்சு என்னையா பேசுற, கொஞ்சம் சத்தமா பேசி தொலையா அப்படின்னு கேட்டாலும் காதுல விழலைங்க. அந்த அளவுக்கு இப்படியெல்லாம் யாராவது பேசுவாங்களா? உண்மையிலே நான் அறிந்த வரைக்கும், இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் பேசிய அரசியல் பிடிச்சவங்களாம் பார்த்துருக்கோம். அண்ணாதுரை அவர்களா இருக்கட்டும், அந்த திமுகவுடைய கருணாநிதியாக இருக்கட்டும், எல்லோருமே மிகப்பெரிய பேச்சாற்றல் கொண்டவங்களா தான் இருப்பாங்க. பேசிதான் அரசியலை வளர்ப்பாங்க, மக்கள்கிட்ட தன்னுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ அந்த பொம்பளைங்க உட்காந்து அப்படி இந்த ரகசியம் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசுறாப்புல. இந்த மாதிரி யாராவது ஒரு மேடையில் ஏறி பொது மேடையில மக்கள்கிட்ட பேசினா தன்னுடைய தொண்டன் மதிப்பானா? தன்னுடைய தொண்டன் என்ன பேசுறாரு, தலைவர் என்ன பேசுறாருன்னே புரியலையா, இதுல எப்படியா நம்ம அவர் சொல்றதை கேட்டு செயல்படுறது அப்படின்னு தான் நினைப்போம்.